ஹாய் எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிமெண்ட்டு அவங்களுடைய பேலஸுங்க. அவங்க அப்பா பாட்டன் முப்பாட்டன் அப்படின்னு ராஜா வர்க்கத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களோட வீடு எப்படி இருக்கும், எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
இதுதான் kanadukathan palace. காரைக்குடியிலிருந்து ஒரு பதினஞ்சாவது கிலோமீட்டர்ல இந்த கானாடு காத்தான் என்ற ஊர் இருக்கு. அதுல இந்த பேலஸ் இருக்கு. இங்க வந்து ராஜா காலத்துல கட்டினது. ராஜா அங்க இங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜாவோட வாரிசுகள் வந்து இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபாரின்லயும் அதுக்கப்புறம் சென்னையிலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மெயினா நம்ம கிட்ட சொன்னது ரெண்டு பேரு. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா செட்டிநாடு சிமெண்ட், இன்னொன்னு சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி. இவங்க தான் மெயினான வாரிசுகள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு இந்த வீடு. எந்த அளவுக்கு ராஜாக்கள் இதுல இருந்திருப்பாங்க, எவ்வளவு ரூம்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு ரூம் இருக்கு, அவ்வளோ ஜன்னல், அவ்வளவு ரூம், அவ்வளவு தூண்கள், எவ்வளவு டெக்னிக்கா வந்து அதை டிசைனிங் எல்லாம் பண்ணி மரத்திலேயே அவ்வளவு சூப்பரா கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. மெயினா வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து யார் பாக்குறாங்கன்றது தெரியல. நிறைய ஃபாரினர்ஸ், டூரிஸ்ட் ஆட்கள் நிறைய வந்து பாக்குறாங்க. நார்த்ல இருந்தும் ஃபாரினர்ஸும் வந்து நிறைய பாக்குறாங்க. அவ்வளவு அற்புதமா இருக்குது. நம்ம பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இதை நிறைய மூவிஸ்ல எல்லாம் பார்த்திருக்கலாம் நீங்க. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேங்கிற படத்துலயும் சண்டைகோழி படத்துலயும் பார்த்திருப்பீங்க. சண்டைகோழி படம் தான் லாஸ்டா வந்து இதுல ஷூட் பண்ணதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங்க்கு வந்து அலோட் பண்ண பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இது அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ராஜாவுடைய வாரிசுகள் வந்து தங்குவாங்க. அவங்களுக்கு வந்து மேல் போர்ஷன் வந்து ரூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மேல் போர்ஷன்ல வந்து யாரும் அலோட் பண்ண பண்ண மாட்டுறாங்க பாக்குறதுக்கு. கீழ் போர்ஷன்ல தான் விட்டுருக்காங்க. பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு. இந்த இடம்லாம் இடம்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரமிப்பா இருக்குது. இதெல்லாம் என்ன தூணுது, ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. இந்த இடத்த பார்த்திருப்பீங்க நீங்க, நல்லாவே பார்த்திருப்பீங்க. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துல இந்த அடுப்பெல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க, விறகு அடுப்பெல்லாம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எத்தனை அடுப்பு இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you very much.